மகாபெரியவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதி நாம் சாந்தாந்தலிங்க கலிதாபு பாபுகானாம் காஞ்சி புரிஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டீம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. மகாபெரிவாளுக்கு ஆக ஏற்படுத்தப்பட்ட இந்த சேனல் மூலமாக சில விஷயங்கள் அவருடைய அனுகிரகத்துடனும் அவர் எதை சொல்லுன்னு சொல்கிறாரோ அதை சொல்லியும் மற்ற குரு பற்றியும்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் குறிப்பாக இந்த சக்தி பீடங்கள் அவர் சொல்லி சொல்ல சொல்லி சொல்லின்னு இருக்கேன். இப்போது முப்பத்தஞ்சு காஞ்சிபுரம் வரைக்கும் பார்த்துருக்கோம். உன்னதமான க்ஷேத்திரம் காஞ்சிபுரம் பார்த்தோம். வேறு சில க்ஷேத்திரங்கள்லாம் கொஞ்சம் சின்ன சின்னது, ரொம்ப அதுக்கான ஒரு நிறைய விஷயங்கள் நம்மளால் சேகரிக்க முடியல. அதில் முப்பத்தி ஆறாவது வர்றது காலமாதவம்ங்கிறது. பீடம் பேரே காலமாதவம். இடுப்போட, அம்பாளோட இடுப்போட வலது பக்கம் விழுந்த இடமா கருதப்படுறது. இங்கே இருக்கிற ரூபமே காளி ரூபம். பைரவர் அஸ்தாங்கர், இதுவும் பூரி ஜெகநாத்தில் இருக்கிறதா கேள்வி. அடுத்ததா முப்பத்தி ஏழாவது நர்மதா. பேரே நர்மதா. நர்மதா நதிக்கோரம் இருக்கு நர்மதா. பீடம் பேர் சோனான்னு பேர். இடுப்போட, அம்பாளோட இடுப்பின் இடதுபுறம் விழுந்தது. சக்தி பேரே நர்மதா. பைரவர் பத்ரசேனர், பத்ரேசனர்னு பேர். அமரகண்டகம்னு பேர். அந்த இடம் வந்து நர்மதை தோன்றுகிற இடம். இப்போ எப்படி வந்து காவிரி தோன்ற இடம், கங்கை கங்கோத்திரி அந்த மாதிரிலாம் பார்க்குறோமே, அது மாதிரி நர்மதை உற்பத்தி ஆகிற இடம். அதுக்கு பேர் அமரகண்டகம். நர்மதையோட தோற்றுவாயில்னு சொல்லலாம். பெட்டாரா ரயில் நிலையத்திலிருந்து கபீர் சந்திரா சுத்ரா அப்படிங்கிற இடத்துக்கு போய் அங்கேருந்து நர்மதா பீடத்தை அடையலாம். சோனபத்ரேஸ்வரர் ஆலயத்தில் அங்கே இருக்கிறவர் தான் இவர் பேர் சோனாதேவின்னு பேர். சோனபத்ரேஸ்வரருங்கிறது ஈஸ்வரர் பேர். வாரணாசி பாட்னா வழியில் இந்த ஆலயம் இருக்குது. வாரணாசிலேருந்து பாட்னா போகிற வழியில் இந்த ஆலயம் இருக்குது. இந்த அமரகண்டகம் வந்து முனிகளுக்கெல்லாம், முனிவர்களுக்கு எல்லாம் தபோவனமாக திகழ்ந்திருக்கு. மகர்ஷி கபிலரோட இடம்னே சொல்கிற உண்டு. அதுக்கு பேரே இருக்குது. அதில் அந்த நீர்வீழ்ச்சிக்கு பேரே, அங்கே ஒரு நீர்வீழ்ச்சி ரொம்ப ஃபேமஸ்ஸு, கபிலதாரைன்னு பேர். சப்த நதியில் ஒன்றான நர்மதையோட இடம் இருக்கிறதுனாலேயே அதுக்கு அத்தனை அந்த இடம் வந்து இயற்கை எழில் கொஞ்சிறது மட்டும் இல்லை, அந்த இடம் பார்க்கறதுக்கே அவ்வளோ ரம்யமான அமைதியான இடம். மாசி மாதத்தில் பெரிய திருவிழா இங்கே நடக்கும். நிறைய எங்கெங்கேருந்தும் வந்து அந்த திருவிழாவில் கலந்துப்பாள். கடல் மட்டத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் அடி உயரத்தில் இது இருக்குது.
கோயில் பக்கத்துலேயே யானை குதிரை பிம்பங்கள் தெரி இருக்குது. அதுக்கு சொல்கிற கல்கரி சிற்ப சிற்பக்கலைக்கு சேர்ந்தது அது அப்படின்னு எல்லாரும் இதை பார்க்கறதுக்கே நிறைய விசிட்டர்ஸ் வருவா. இது வந்து ஒரு தேவியோட தோட்டம் மாதிரி இருக்கும். அப்படியே அம்பாள் கோவிலை சுற்றி இருக்கிற அந்த தோட்டமானது ரொம்ப பிரசித்தி பெற்றது. கும்பகாவலிங்கிற பூச்செடி அங்கே வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அது அது எதுக்குன்னா ரொம்ப அபூர்வமானதும் கூட. அது மருத்துவ பயன் கொண்டது. யுனானி மெடிசனுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு எல்லோரும் நிறையா சொல்கிற விஷயம் அது. அதாவது அது கண் நோய், கண்ணில் வர்ற நோயை ஒன்று தீக்கிறதா வந்து யுனானிக்காக வா எடுத்துக்கிறா கும்பகாவலிங்கிற ஃப்ளவர். இந்த இங்கே தான் வந்து கபிலதாரை அப்படின்னு அந்த முனிவர் பேர்லேயே இருக்குது. கபிலதாரைங்கிற இதில் அஞ்சு கிலோமீட்டரில் அந்த அருவி இருக்குது. அவ்வளவு அழகான அருவி. அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரத்துலேயே துக்ததாரான்னு சின்ன ஃபால்ஸ் இருக்குது. அதனால் டூரிஸ்ட்டு வந்து நிறைய வர்ற இடம். அந்த எங்கே சொல்லுவா இல்லையா, தெய்வம்னு கிடையாது, இயற்கை தான் எல்லாமே அப்படின்லாம் சொல்கிறவாளுக்கு இது என்ன சொல்லலாம்னா, நீங்கள் அந்த இயற்கை எழில் இருக்கிற இடமெல்லாம் அம்பாளோட சக்தி தான் நிறைஞ்சிருக்கு. அது நம்ம வந்து பார்க்க பார்க்க பரவசம். அங்கேருந்து நமக்கு எனர்ஜி கெயின் ஆகும். நம்மளாம் டூரிஸ்ட் ஸ்பாட்னு போகிறவா இருக்கா, ஆனால் நீங்கள் அங்கே போய் அந்த இயற்கையை ரசிக்கும் போது நிச்சயமாக நீங்கள் அம்பாளை நினச்சிதான் எந்த ஒரு மகத்தான சக்தி நமக்கு அதை கொடுத்துருக்கோம். இத்தனை வாழ்வாதாரங்களை கொடுத்து நமக்கு ஒரு ஜென்மாவையும் கொடுத்து அது எல்லாத்தையும் அனுபவித்திருக்கிறதுக்கு உண்டான வாழ்க்கை தரத்தையும் நமக்கு கொடுத்து எவ்வளோ விஷயங்கள் அதில் அடங்கியிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் சுவாமினே வணங்கலைன்னா கூட இங்கே சுற்றி இருக்கே இத்தனை இதை நமக்கு கொடுத்துருக்கே ஆண்டவன் கொடுத்துருக்கானே, அது என்ன நம்மளாவா கிரியேட் பண்ணோம்? நமக்கு ஏதாவது ஒன்று நம்ம மனசால் நம்மளால் ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா? ஏதாவது செய்ய முடியுமா? நமக்கு துளி முரணான விஷயங்கள் கூட நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த இயற்கையை வணங்கி வழிபடும் காரணமாகவே இது வச்சிருக்கிறதா ஐதீகமாக இருக்கிறதா எனக்கு தோணும். அடுத்த முப்பத்தெட்டாவது பீடம் கரதோயா. இதுவும் நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. அம்பாளோட வலது பிருஷ்டம் வலது பிருஷ்டம் விழுந்ததா ஐதீகம். அபர்ணா ஸ்ரீசுந்தரி அப்படின்னு அவளுக்கு பேர். இங்கே வந்துக்கிற பைரவர், க்ஷேத்திரத்தை காக்கிற பைரவர் வாமனர், சுந்தரச்சந்தர்னு பேர். அவர் பேர் சுந்தரச்சந்தர். இது எங்கே இருக்குன்னாக்கா பங்களாதேஷ், இந்த நார்த் காஷ்மீர் அப்படி அந்த மாதிரி இடத்துல இருக்குது. பங்களாதேஷ்னு சொல்கிறா, நார்த் காஷ்மீர் அந்த பக்கம் இருக்கிறதாகவும் சொல்கிறா இந்த கரதோயா. முப்பத்தி ஒம்போதாவது பீடம் வந்து வியாசகம். பீடத்தோட பேர் வந்து விபாசிகம்னு பேர். அம்பாளோட இடது பிருஷ்டம் விழுந்ததா ஐதீகம். பீட சக்தி வந்து கபாலினி.
பைரவர் பேர் பீமர். சேத்திரம் வந்து வங்காளத்தில் விசா நதிக்கரையில் இருக்குது. மேற்கு வங்கத்தில் மிட்னாப்பூர் டிஸ்ட்ரிக்டில் இது இருக்கிறது. சக்தி பீடத்தில் ஒன்று. பன்ஸ்குரா ரயில் நிலையத்துக்கு பக்கத்தில் விபாசா நதிக்கரையில் இந்த பீடம் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் அவசியம் இதையும் பார்க்க வேண்டிய ஒரு பீடம். நாற்பதாவதா பீடம் வந்து காமகிரி. இது ரொம்ப முக்கியம். சக்தி பீடத்திலேயே உசந்தது தலையாயது அப்படின்னு சொல்லணும்னா இதுக்கு பேர் காமகிரின்னு பீடம். ஏன் அப்படி ஒரு பேருங்கிறத பார்க்க போகிறோம். இது ஏன்னா அம்பாளோட யோனி விழுந்ததா ஐதீகம். எது கரு உருவாரத்துக்கு ஆதாரமோ அந்த இடம் தானே நீங்கள் வந்து இந்த உயிர்நிலைகளோட ஆதாரம், உயிர்களோட ஜீவிதம் எதுலேருந்து ஆரம்பிச்சது அப்படின்னு இந்த பீடத்தை அப்போ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக தானே இருக்கும். ஸோ அந்த யோனி விழுந்த இடம். சக்தி நாமம் காடான்னு பேர். பைரவர் வந்து மாதவர். இடம் வந்து காமரூபம் அஸ்ஸாம். அஸ்ஸாம்னாலே நமக்கு கவுஹாத்தி ஞாபகம் வரும். அதுதான் அது. கவுஹாத்திக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. பிரம்மபுத்திரா நதிக்கரையில். பிரம்மபுத்திரா வந்து நம்ம எல்லா நதிகளுக்கும் நம்ம வந்து பெண்ணாக நம்ம சித்தரிப்போம். பிரம்மபுத்திரா மட்டும்தான் ஆண் நதி. பிரம்மாவோட பிரம்மாவோட புத்ரா புத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்கச்சக்க அகலம் ஆழம் நிறைந்த ஒரு நதி. அதில் படகு சவாரி வந்து ரொம்ப வசதியாம். அவ்வளோ ரம்மியமான அது அப்படின்னு சொல்லுவாள் பிரம்மபுத்திரா நதிக்கரை. பா இதோட பழைய பேர் வந்து பாண்டுன்னு சொல்கிறா. பிஹு பண்டிகைன்னு அங்கே ஒன்று கொண்டாடுறா. வருஷத்தில் மூணு தடவை அதை கொண்டாடுறதா சொல்லப்பட்டிருக்கு. அம்பாள் பேர் காமாக்யா, சிவன் பேர் உமானந்தா. பிரம்மபுத்திரா நதிக்கரையில் நீலாத்ரி பர்வதத்தில் அறநூறு அடி உயரம்தான், ரொம்ப கிடையாது அதுவும், ஆனால் பர்வதம் தான். ஸோ அறநூறு அடி உயரத்தில் இருக்கிற அந்த இதில் ஐநூறு அடியிலேயே இந்த கோவில் இருக்குது. அதை ஒட்டி ஒரு குகை இருக்குது, அது அதுவும் பார்க்கலாம். இதில் முக்கியமாக என்ன சொல்கிறோன்னா, அது எப்போ பார்த்தாலும் தண்ணி நிறைஞ்சதாகவே இருக்கும். அந்த அந்த பீடம் எப்படி இருக்கும்னா திரிகோண பீடமாக இருக்கும். ஜலம் அப்படியே ஊறிண்டே இருக்கும். சின்ன குளம் மாதிரி அந்த ஜலம் அதில் ஊறிண்டே இருக்கும். அதாவது நம்மளால் அதை வந்து பார்க்க மறைவிடம் இல்லையா யோனிங்கிறது, அதனால் அது வந்து பார்க்கக்கூடாத ஒரு இது அம்சம் அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன குளமாக தண்ணி எப்போதும் தேங்கிகிட்டே இருக்கும். முப்பத்தி அடி அங்குல அளவில் அந்த திருக்கோணம் அமைஞ்சிருக்கு. இந்த பீடம் ரொம்ப முக்கியமானது. எதனாலன்னா முக்தியை கேட்குறவாளுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய பீடமாக கருதப்படுகிறது. கவுஹாத்திலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. நீலாச்சல் மலையில் பாறையில் இருக்கிற அந்த கரு உறுப்பிற்கு தான் அந்த பூஜையே நடக்கிறது. மாதம் மூணு நாள் பூஜை கிடையாது. இந்த மென்ஸ்ட்ரேஷன் பீரியட் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி மூணு நாள் பூஜை அதுக்கு இருக்காதாம்.
தவத்தை மன்மதன் என்ன பண்ணுறான், சிவபெருமான் தவம் இருக்க உயிர் உற்பத்தி ஆகணும், இவர் இப்படியே இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு எல்லாரும் தேவர்கள்லாம் அவன்கிட்ட சொல்லி உசுப்பி விடுறா. நீ தானே இதுக்கு அத்தாரிட்டி, நீ போய் அவரை எழுப்பி விடுன்னு சொல்லும்போது மன்மதன் என்ன செய்கிறான், அவன் ரொம்ப ஆணவத்தோடு போகிறான். ஆணவத்தோடு போய் அவருக்கு அம்பை தொடுக்கும்போது அவர் என்ன ஆகிறார், நெற்றிக்கண்ணால் அவனை பஸ்பமாக்கிடுறார். அப்புறம் அம்பாள் அந்த கடைகளை வாங்கிட்டு ரொம்ப அன்பின் மிகுதியால் போகும்போது அவரை கன்வின்சிங்காக அவரை முழிச்சுக்க வச்சுக்கிறா வைக்கிறா. இவனை எரிச்சுடுறா நந்தி ந ரதி தேவி, அவனோட ஒய்ஃப் நதி ரதி தேவி வந்து அம்பாள் ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒன்ஸ் வந்து ஒன்று அழிச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து ஈஸ்வரனோட இதில் வந்து ரெண்டாவது இதுவே கிடையாது, ஒப்பீனியனே கிடையாது. ஆனால் அம்பாள் என்ன செய்கிறா, அவளுக்காக அவள் கேட்டுன்றதுக்காக நீங்கள் சொல்லி உங்களுக்காக தானே பண்ணினார், எனக்கு இப்படி பதி இல்லாமல் பண்ணிட்டேலே அப்படின்னு சொல்லவும் அப்புறம் வந்து அவனுக்கு உயிர் எப்படி கொடுக்குற அம்பாள், அவ கண்ணுக்கு மட்டும் மன்மதன் தெரிகிற மாதிரி, அவ கண்ணுக்கு மட்டும்தான் மன்மதன் தெரியணும் அப்படின்னு. அந்த மாதிரி அந்த வந்து உருவம் இல்லாத அந்த மன்மதனானவன் உருவம் கிடைச்சதுக்கு அப்புறமா இந்த கோவிலை அவன் உருவாக்கினது அப்படின்னு சொல்லப்படுது. இது பீடங்களில் சக்தி பீடங்கள்லேயே முதன்மையான பீடம். அம்பாள் பேர் காமா காமேஸ்வரி, காமா, காமரூபிணி, காமாக்யா அப்படின்னு நிறைய பேர் அவளுக்கு. உருவம் கிடையாது. முப்பத்தி ரெண்டங்குல தொட்டி தான் அதுக்கு அம்பாளுக்கு கல்லால் அமைச்ச தொட்டி அது. அதில் அது தெரியாமல் இருக்கிறதுக்காக தண்ணீர் நிரம்பிண்டே இருக்கும். பக்கத்துலேயே நேர் சொர நீர் சுரக்கிறது. இன்னி வரைக்கும் அது எதனால எப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. இங்கே தான் சத்யபாமா நரகாசுரனை கொன்றதாக ஐதீகம். அப்புறமா வந்து இது வந்து முக்தி தரும் தலத்தில் முக்கியமான தலம். அதனால் மக்கள் வந்து யார் யாருக்கு வந்து முக்தி வேணுமோ, சில பேர் ஞானம் கேட்பா, பக்தி வைராக்கியம் எவ்வளவோ இருக்குது, அதில் முக்தி தரக்கூடிய தலமாக இது கருதப்படுகிறது. அவசியம் பார்க்க வேண்டிய தலத்தில் இது ரொம்ப முக்கியமானது. அவசியம் போய் தரிசனம் பண்ணணும். மகாபெரிவாளை சரணம்.